Hi viewers, இந்த ஆசிரியர் தேர்வு second grade exam two thousand twenty four last week வந்து செகண்ட் கிரேட் எக்ஸாம் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வீடியோஸ் வந்து எதுவும் கொடுக்கல நம்ம சேனலில். ஸோ அதை பற்றி தகவல் கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணுது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணாங்க, எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty five thousand nearby வந்து இந்த செகண்ட் கிரேட் எக்ஸாம் வந்து எழுதியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து அடுத்த கட்ட விஷயம் வந்து என்ன அப்படின்னா கட் ஆஃப், ஓகேவா? ஸோ இப்போ இந்த கட் ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து அதாவது வெர்டிக்கல் ரிசர்வேஷன், ஹரிசான்டல் ரிசர்வேஷன் வந்து ஆஸ் யூஷுவல் அவங்க பண்ணுறது தான். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து இதில் வந்து இடஒதுக்கீடு பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஐம்பது சதவீதம் அந்த ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் இல்லை அப்படின்னா அது வந்து என்னாகும், மேல் கேண்டிடேட்ஸ்க்கு டிரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அந்த வேக்கண்ட் அப்படின்றது டிஆர்பி கொடுத்த ஒரு தகவல். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ இந்த எவ்வளோ மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா இது வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த கிரேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா one to five students. So most of வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கொடுத்த காரணம் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன் டு ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க. அது மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் இல்லை அப்படின்னா மேல் மெயில் கேண்டிடேட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஏன்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மற்ற ரிசர்வேஷன் தான் சேமாக தான் இருக்கும். ஆனால் பட் இந்த விமனுக்கு ஐம்பது சதவீதம் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கான ப்ராப்பர் ரீசன் வந்து இந்த ஒன் ஆஃப் the reason, ஓகேவா? சப்போஸ் அந்த கேண்டிடேட்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேல் கேண்டிடேட்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி சில்லற பேர் வந்து இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணா கேட்டகரிஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா O C, M B C, B C, B C M, S C, S C A, S T candidates. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். ஸோ அதை டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஜிடிஆர்பிஆர்டி எக்ஸாமோட கட் ஆஃப் பற்றி உங்களுக்கே தெரியும். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயர் வைஸ் மார்க் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு மார்க் வந்து இருந்தால் கண்டிப்பாக ஓசி கேண்டிடேட்ஸ் எலிஜிபிள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி அஞ்சு, ஆறுலேருந்து எட்டு, ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து இருந்தீங்க அப்படின்னா, அதாவது நூற்றி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எலிஜிபிள் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், போஸ்டிங். அதே மாதிரி வந்து பிசிஎம் முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட். அதே மாதிரி பிசிக்கு வந்து ஒன் not three. அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டூ. அது எஸ்டி கேண்டிடேட்டுக்கு எண்பது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ரேஞ்ச் ஆஃப் மார்க் வந்து ஒரு ஃபைவ் வந்து உங்களுக்கு ஆட் அண்ட் சப்ராக்ட் ஆகும். Five to three to five வந்து ஆட் அண்ட் சப்ராக்ட் ஆகும். ஸோ இது வந்து எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். ஸோ நீங்கள் யூஜிடிஆர்பியோட கட் ஆஃப் பற்றி பார்த்துருப்பீங்க. கட் ஆஃப்ன்றது யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா eighty five, sixty five, seventy five மார்க்லாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு, எலிஜிபிள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ பண்ணுற பட்சத்தில் இப்போ நம்ம சொல்கிற ஒரு தகவலில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், அதாவது த்ரீ டு ஃபைவ் மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி three to five marks reduce ஆக மார்க் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு டென் மார்க்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு வந்து மாறுதல் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு, இப்போ யூஜிடிஆர்பிஆர்டி நூற்றி இருபத்தஞ்சு மார்க் தான் வந்து ஹையஸ்ட் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கு. ஸோ ஓசி கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஒன் நூற்றி பதினஞ்சுக்கு மேலே, அதே மாதிரி எம்பிசி கேண்டிடேட் நூற்றி பத்து மார்க்கு மேலே, பிசிஎம்க்கு நூறு, பிசிஎம் பிசிஎம்க்கு பிசிஎம் முஸ்லீமுக்கு, அது பிசி கேண்டிடேட் நூற்றி பதிமூணு, நூற்றி மூணு, அதே மாதிரி எஸ்சிக்கு தொண்ணூத்தஞ்சு, எஸ்சிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி எஸ்டிக்கு எண்பது. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து நார்மலாக வந்து இந்த கட் ஆஃப் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு மாறுதல் வந்து நிறைய வரும். கரெக்டான ப்ரெடிக்டும் நம்மளால் ப பண்ண முடியாது. முன்னுரிமையாக வந்து நம்மளுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் வந்து அதிகம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப அதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நம்பர் ஆஃப் வேக்கண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ப்ளஸ் அதே மாதிரி நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்க்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஃபைனல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வரணும் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட செலெக்ஷன் லிஸ்ட் கண்டிப்பாக வரும், ஓகேவா? ஸோ கட் ஆஃப்ன்றது கண்டிப்பாக யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதான் ஒரு முக்கியமான ஒரு தகவல், சரிங்களா? நன்றி, வணக்கம். Thanks for watching.